ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். பின்பு யோசேப்பு தன் தகப்பனாகிய யாக்கோபை அழைத்து கொண்டு வந்து அவனை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான். யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தான். பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமது வயது என்ன என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்றி முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது. அவைகள் பரதேசியாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, யாக்கோபுடைய வாழ்க்கையில இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு இளைப்பாறுதலற்ற ஒரு சூழ்நிலை அவனுக்கு வந்துச்சு. அவன் யோசேப்பு ரொம்ப அதிகமாய் நேசித்தான். அந்த யோசேப்புக்காக பலவர்ண அங்கி அவன் வாங்கி கொடுத்தான். யோசேப்புக்கு எல்லாரை விட ஒரு தனி இடத்தை அவனுக்கு கொடுத்தான். ஆனா திடீரென்று ஒரு நாள் யோசேப்பு காணாமல் போகிறான். அவனுடைய சகோதரர்களால் வந்து தன்னுடைய தகப்பனாரிடத்துல சொல்றாங்க, இது உம்முடைய குமாரனுடைய வஸ்திரமா பாரும் என்று சொன்ன உடனே அவன் சொல்றான், ஐயோ ஆமா, இது என் பிள்ளையினுடைய வஸ்திரம் தான். அந்த வஸ்திரத்தை கட்டி அணைச்சு, என் மகனே என் மகனே, உனக்கு பதிலாய் நான் செத்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தன்னுடைய துக்கத்தை அவன் வெளிப்படுத்துறான். வேதம் சொல்லுது, அவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் வந்து அவனுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். பரவாயில்ல, நாங்க இருக்கோம்ல, ஒரு மகன் போனா நாங்க இருக்கோம்ல. ஆனா வேதம் சொல்லுது, அவனுடைய இருதயம் இளைப்பாறுதல் அடையவே இல்லை. அவன் மனசு இளைப்பாறுதல் அடையவே இல்லை. அவனுடைய மனது இளைப்பாறுதல் அடையாததுனாலதான் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது பார்வோனுக்கு முன்பாக அவன் நிற்கும் போது சொல்றான், ரொம்ப அழகா சொல்றான். பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமது வயது என்ன என்று கேட்டான். அப்பொழுது யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்று முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது. நான் நம்புறேன், இந்த கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது என்கிற வார்த்தையை இவன் எதை மெயின் பண்ணி சொல்லியிருப்பான்னா, யோசேப்பை இழந்த பதினாலு வருஷம் அவனுடைய இருதயத்துல சஞ்சலமா இருந்தது, இளைப்பாறுதல் இல்லை. தன்னுடைய மகனை தொலைச்சதனுடைய, இல்லைன்னா தன்னுடைய மகனை இழந்ததனுடைய அந்த வருத்தம் மனசுக்குள்ள இளைப்பாறுதல் இல்லாம சொல்லும்போது சொல்றான், என்னுடைய மூதாதையர்கள் எனக்கு முன்பாக போன அந்த பரிசுத்தவான்களுடைய வருஷத்தை நான் எட்டவே இல்லைங்க. அந்த மனதிலே இருக்கிற அந்த இளைப்பாறுதலற்ற காரியம் அவனால அவனுடைய முன்னோர்கள் வந்த ஆயுசு நாட்களை சாதிச்ச சாதனையை செய்ய முடியலன்றான். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு முதல் தேவை மன ஆறுதல் இல்லைன்னா மன இளைப்பாறுதல். நம்முடைய மனசு என்ன, ஆயிரம் பணம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம், இதெல்லாம் அடுத்தது. ஆனா நம்முடைய மனசு இளைப்பாறுதலா இருக்கணும். இந்த மனசு இளைப்பாறுதல் இல்லாவிட்டால் எத்தனை சொத்துக்கள், எத்தனை ஆசீர்வாதங்கள், எத்தனை பதவிகள் இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை எதுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணணும்னா, ஆண்டவரே என்னுடைய மனது இளைப்பாறுதல் ஆக வேண்டும். இந்த மனது இளைப்பாறுதல் ஆகுமா அப்படின்னு நீங்க வேதத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய மனசு எப்ப இளைப்பாறுதல் ஆகும்? வேதத்தை திறந்து நம்ம வாசிக்க முடியும். சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் தொண்ணூற்றி நான்காவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளலாம். தொண்ணூற்றி நான்காவது சங்கீதத்துல ஸ்தோத்திரம் பத்தொன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். தொண்ணூற்றி நான்காவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், தேவனுடைய மனுஷன் இந்த இடத்துல எழுதும் போது ரொம்ப அழகா எழுதுறார். என் உள்ளத்துல நிறைய விசாரங்கள், இளைப்பாறுதல் அற்ற ஒரு சூழ்நிலை பெருகும் போது உம்முடைய ஆறுதல் என்னுடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில நம்முடைய மனசனுடைய இளைப்பாறுதலை யாரு கொடுக்கணும்னா கர்த்தர் ஒருவரே இளைப்பாறுதல் தருகிறவர். ஹல்லேலூயா. அவருடைய சமூகம் ஒன்றே இளைப்பாறுதலை தரும். அவர் அவர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு, உம்முடைய ஆறுதல், உம்முடைய சமூகம் எனக்கு இளைப்பாறுதலை தரும். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை மனசுல இளைப்பாறுதலை பெற வேண்டும் என்றால் நீங்க எப்ப ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களோ, உங்களுக்கு இளைப்பாறுதலற்ற சூழ்நிலை வெளியில எல்லா பக்கமும் வரும்போது ஒரு தேவனுடைய பிள்ளை எப்ப கர்த்தருடைய சமூகத்துல வந்து நிக்கிறாங்களோ அப்பவே கர்த்தர் அவர்களை ஆறுதல் படுத்த வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. மனசுல இளைப்பாறுதல் இல்லை, மனசுல சௌக்கியம் இல்லை அப்படின்றதுக்காக சினிமா தேட்டருக்கு போனாலாம் இளைப்பாறுதல் கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனா இளைப்பாறுதல் கிடைக்காது. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது இளைப்பாறுதல் கிடைக்காது. இன்னும் கொஞ்சம் அவங்க நம்முடைய இருதயத்தை காயப்படுத்த தான் செய்வாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் இளைப்பாறுதல் தேவைப்படுதோ, உங்க மனசு இளைப்பாறுதல் அற்று இருக்கும்போது ஆண்டவர் சொல்றார், நீங்க எங்க வரணும்னா கர்த்தர் சமூகத்துல வந்து உட்கார்ந்துட்டீங்கன்னா ஆண்டவரே உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமென். நீங்க இதற்கு ஒப்புமையாக வந்து வேதத்தை வாசிக்க முடியும். நீங்க வேதத்துல எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமத்தை எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம், ஸ்தோத்திரம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இன்று இருநூறு வெள்ளாடுகளையும் இருபது வெள்ளாட்டு கடாக்களையும் இருநூறு செம்மறி ஆடுகளையும் இருபது ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற முப்பது ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் நாற்பது கடாரியையும் பத்து காளையையும் இருபது கோழி கழுதைகளையும் பத்து கழுதை குட்டியையும் பிரித்தெடுத்து வேலைக்காரர் கையிலே ஒவ்வொரு மந்தையை தனித்தனியாக ஒப்புவித்து, நீங்கள் மந்தை மந்தைக்கு முன்னும் பின்னும் இடம் விட்டு எனக்கு முன்னாக ஓட்டி கொண்டு போங்கள் என்று தன் வேலைக்காரனுக்கு சொல்லி. போதும், நன்றாய் கவனிங்கள். இந்த இடத்துல யாருடைய சம்பவத்தை குறித்து வேதம் சொல்லுதுன்னா யாக்கோபுனுடைய சம்பவத்தை குறித்து சொல்லுகிறது. இந்த யாக்கோபு ஒரு காலகட்டத்தில் அவனுடைய மனதுல வந்து சுத்தமா இளைப்பாறுதல் இல்லை. ஏன் அப்படின்னா தன்னுடைய சகோதரன் நானூறு பேரோட தனக்கு எதிர்கொண்டு வருகிறார் என்கிற செய்தி அவனுடைய மனசு அப்படியே கலங்க பண்ணிருச்சு. அவங்க அண்ணன் வர்றாரு, இவங்க வந்து இவர் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்றாரு. லாபானை விட்டு, தன்னுடைய மாமனாரை விட்டு, ஆடு மாடுகளோட தன்னுடைய மனைவிகளோட பிள்ளைகளோட தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆளை அனுப்பி என் அண்ணன்கிட்ட போய் இந்த மாதிரி நான் வந்து ஆண்டவரை நினைச்சிட்டாரு, நான் வர்றேன்னு சொல்லி எங்க அண்ணன்கிட்ட போய் சொல்லுன்னு ஆள் அனுப்புறாரு. அந்த ஆட்கள் திரும்பி அவனிடத்துல வந்து சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அவர் எத்தனை பேரோட வர்றாரு சொல்லுங்க? நானூறு பேரோட வர்றாரு. ஏற்கனவே அவனுக்கு பயங்கரமான பகை இருக்குது. ஏன் அப்படின்னா ஏசாவுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இவன் திருட்டுத்தனமா எடுத்துட்டான். அவனுடைய ஆசீர்வாதத்தை, அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை எடுத்தது மட்டுமல்லாமல் அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம் எல்லாமே இவனுக்கு வந்து சேர்ந்துச்சு. அந்த ஒரு ஒரு கொஞ்ச நிமிஷத்துக்குள்ள அவனை ஏமாத்திட்டான். இப்போ கண்டிப்பா அவன் மனசுக்குள்ள பகையை வச்சுட்டு நம்மளை கொன்றுவான் அப்படின்ற அந்த மன இளைப்பாறுதலற்ற சூழ்நிலையில் என்ன பண்றேன்னே தெரியல அவனுக்கு. வேதம் சொல்லுது, அதற்காக இருநூறு வெள்ளாட்டுக்கடா எல்லாத்தையும் ஒட்டகங்கள், நீங்க லிஸ்ட்டை வாட்சி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆசீர்வாதத்தை தன்னுடைய சகோதரனுக்கு முன்பாக அனுப்புறான். எப்படியாவது அவனுடைய மனசை கூல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு. அதுலயும் அவனுக்கு ஆறுதல் கிடைக்கல. அவனுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் ஆறுதல் கிடைச்சிருச்சு. வேதத்துல வாசிக்கிறோம் அந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல. சோ இருபத்தி இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, அப்படியே வெகுமதிகளை அவனுக்கு அவனுக்கு முன் போயிற்று. அவனோ அந்த ராத்திரி பாளையத்திலே தங்கி ராத்திரியில் எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரரையும் தன்னுடைய பதினோரு குமாரர்களையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றை துறையை கடந்தான். அவைகளையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவற்றையும் அக்கறைப்படுத்தினான்.
யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் மட்டும் அவனோடு போராடி அவனை மேற்கொண்டாததை கண்டு அவன் தொடை சந்தை தொட்டான். அதனாலே அவனோடு போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சொல்லி, அப்பொழுது நான் போகட்டும், பொழுது விடுகிறது. அதற்கு அவர், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை போக விடேன் என்றார். அவன் உன் பேர் என்ன என்று கேட்டான். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே. அல்லேலூயா. அவ்வளவு தூரம் தன்னுடைய சகோதரன் தனக்கு விரோதமா வந்துருவானோன்ற அந்த இளைப்பாறுதல், மனம் இளைப்பாறுதல் அற்று துடிக்குது. தனியா கடந்து போறான். எல்லாரையும் ஆற்றை கடக்க பண்ணிட்டு இவன் கர்த்தர் சமூகத்துல கொண்டு போறான். ஆண்டவரே, என் மனசு இளைப்பாறுதலே இல்லப்பா, ஒரே பயமா இருக்குதுப்பா. நான் சம்பாதிச்சதெல்லாம் ஒண்ணும் இல்லாம என் மாமனார் வீட்டுக்கு போனேன். ராத்திரி பகலாய் நான் உழைத்தேன். எனக்கு வெயில்ல வந்த சேதம் வந்துருச்சு, பனியில சேதம் வந்துருச்சு, மிருகங்களினால சேதம் வந்துருச்சு, எல்லாத்தையும் அவ்வளவு சேதப்பட்டு இத்தனைய சம்பாரிச்சு கொண்டு போறேன். ஆனா என் அண்ணன் என்னை நிர்மூலமாக்கிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்குது. வேதம் சொல்லுது, அவன் தேவ சமூகத்துல போய் ஜெபித்து விட்டு வெளியே வரும்போது அவன் இதுக்கு முன்பாக இருந்த மன இளைப்பாறுதலற்ற சூழ்நிலை எல்லாம் மாறி ஆண்டவர் அவனுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் விசுவாசிக்கிறேன், உங்க வேலை ஸ்தலத்துல கர்த்தர் இளைப்பாறுதல் தருவார். உங்க பிசினஸ்ல ஆண்டவர் இளைப்பாறுதல் தருவார். உங்க வீட்டை சுற்றி ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார். உங்க மனசுக்குள்ளேயே இருக்கிற மன சஞ்சலங்களை கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் தருவார். இனி நீங்க இந்த இடத்துல இருந்து போகும்போது ஒரு ஃப்ரீயா நீங்க உணர்வீங்கன்னு நான் நம்புறேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நீங்க இதே சூழ்நிலையில இந்த இடத்துல வந்திருக்கலாம். யாக்கோபு கடந்து போகிற அதே சூழ்நிலையில வந்திருக்கலாம். பாஸ்டர், எனக்கு எல்லாமே இருக்கு, நான் சம்பாதித்த எல்லாமே என் கையில இருக்குது, ஆனால் என் மனசுக்கு இளைப்பாறுதல் இல்லை பாஸ்டர், எங்கெங்கயோ போயிட்டேன், எனக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை சொல்றாரு, நீங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால் படியிடுகிறானோ அவருடைய ஆறுதல், அவருடைய ஆறுதல் என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் அவருடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுது, என் ஆத்துமாவை இளைப்பாறுதலுக்குள்ளே நடத்துகிறது. அப்படியே நீங்க முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது யார் உங்களை இளைப்பாறுதலுக்குள்ள நடத்துவார்னா, அப்படியே அமைதியாய் கர்த்தர் தெளிந்த நீரோடைய போல நான் இருக்கேன்டா உன் கூட, நான் இருக்கேன்டா உன் கூட, நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இந்த பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போகாத, இந்த சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். நான் சொல்றேன், ஆயிரம் பலசாலிகள் உங்களுக்கு கொடுக்கிற இளைப்பாறுதலை விட கர்த்தர் ஒருத்தர் கொடுக்கிற இளைப்பாறுதல்ல நாற்பது நாள் வனாந்தரத்துல நீ நடக்கக்கூடிய பலன் உனக்கு வரும்.
அதுதான் ஆண்டவருடைய இளைப்பாறுதல். நீங்க இளைப்பாறுதலுக்காக தேடி போகிற சில மனிதர்கள் உங்களை திரும்ப திரும்ப காயப்படுத்தலாம். சே, அவங்கள்ட்ட போனா நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க திரும்பவும் உங்களை இளைப்பாறுதல் காயப்படுத்தி அனுப்புவாங்க. இன்னும் கொஞ்சம் சஞ்சலம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு பயத்தோட ஒரு மனுஷனிடத்துல போறோம், அந்த மனுஷன் இன்னும் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தி விடுறாங்க. ஆனா ஆண்டவர் ஒருபோதும் கர்த்தருடைய சமூகத்துல இளைப்பாறுதலுக்காக வருகிற ஒரு தேவனுடைய பிள்ளை இளைப்பாறுதல் இல்லாம திரும்பி போவதே இல்லை. ஆமென்னு சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுங்க. யார் நீங்க இளைப்பாறுதல் இல்லாம வந்திருக்கிறீங்கன்னு தெரியல. உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில இளைப்பாறுதல் இல்லாம வந்திருந்தாலும் நீங்க போக வேண்டிய ஒரு இடம் இருக்குது. எங்க அப்படின்னா கர்த்தர் சமூகம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மனுஷனிடத்துல போகாதீங்க, மனுஷனிடத்துல போகாதீங்க. இளைப்பாறுதலுக்காக உங்க உள்ளத்துல விசாரங்கள் பெருகும் போது, பய உணர்வுகள் பெருகும் போது, பதட்டம் உள்ளத்துக்குள்ள வரும்போது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையில ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும்தான் நான் போவேன். ஆண்டவரே உங்க சமூகத்துல வர்றேன்.